சீலிங் ஃபேனை துடைக்க சிரமமே வேண்டாம், ஒரே நிமிடத்தில் கையே பயன்படுத்தாமல் முடிச்சிட்டாங்களே. வீட்டை எவ்வளவுதான் அழுக்கு இல்லாமல் வைத்தாலும் சீலிங் ஃபேனில் மட்டும் தூசி வேகமாக படிந்துவிடும். குறிப்பாக மழைக்காலம், குளிர்காலம் மாதிரி ஃபேன் குறைவாக ஓடும் நாட்களில் ஒரு வாரத்திலேயே கருப்பு தூசி அடர்த்தியாக சேர்ந்துவிடும். அதை சுத்தம் செய்யலாம்னா ஏணி எடுத்து ஏறணும், கீழே தூசி விழும், சுத்தம் செய்த பிறகு முழுமையா சரியில்லை. இதுதான் பெரும்பாலானோர் அனுபவம். ஆனால் ஒரு நிமிடத்தில் ஃபேனை புதிது மாதிரி சுத்தம் செய்ய ஒரு அருமையான ட்ரிக் இருக்கிறது என்பது பலருக்கும் தெரியாது. அந்த ட்ரிக் என்னன்னா பிலோ கவர் ட்ரிக். பெரும்பாலானோர் காலை தூங்கிய தலையணை கவர் மாற்றும் பொழுது அதை நேராக சலவை தொட்டியில் போட்டு விடுவார்கள். உண்மையில் அதுவே ஃபேன் சுத்தம் செய்ய தேவையான பெரிய ஆயுதம். ஒரு பழைய பில்லோ கவரை எடுத்து ஃபேன் பிளேடுகளில் தனித்தனியாக அந்த கவருக்குள்ளே செருகினாலே தூசி பொழிவு கீழே விழாமல் முழுவதுமாக சுத்தமாகிவிடும். முதலில் ஃபேனை ஆஃப் செய்து ஏணியில் பாதுகாப்பாக நின்று பில்லோ கவரின் பகுதியை ஃபேன் பிளேடுகளின் மேல் போட வேண்டும். அதற்கு பிறகு கவருக்குள்ளே பிளேடுகளை மெதுவாக முன்பின் என துடைக்க வேண்டும். இப்படி துடைக்கும் போது இருக்களில் இருக்கும் தூசி அனைத்தும் கவருக்குள்ளே தான் விழும். தரையில் ஒரு துகளும் விழாது. இந்த முறையால் கிடைக்கும் முக்கிய நன்மை, முழு ஃபேன் ஒரு நிமிடத்திற்குள் சுத்தமாகிவிடும். பாரம்பரிய முறையில் துடைப்பது போல தூசி பறக்காது, சுவற்றில் ஒட்டாது, தரையில் குவியாது. தினசரி சுத்தம் செய்தாலும் மறுபடியும் கருவில் படியும் தூசி இந்த முறையில் குறைவாகவே இருக்கும். ஏனெனில் தூசி முழுவதுமாக அகற்றப்பட்டதால் அடர்த்தியாக சேர்வது தாமதமாகும். இந்த ட்ரிக் இன்னொரு சிறப்பு என்னன்னா, எந்த கெமிக்கலும் வேண்டாம். சோப்பு, கிளீனர், நனைத்த துணி எதுவுமே தேவையில்லை. ஒரு உலர்ந்த பழைய பில்லோ கவர் இருந்தாலே போதும். இது ஃபேன் பொருட்களுக்கேற்ப ஃபேன் பூச்சி கெடாமல் சுத்தமாக வைக்கும் பாதுகாப்பான வழி. சுத்தம் முடிந்ததும் கவரை அப்படியே சலவைக்கு போட்டு விடலாம். அதனால் வீட்டில் தூசி தூவலாக பரவாமல் கழிவுகளை உருவாகாமல் இருக்கிறது. இந்த முறையால் சுத்தம் செய்யும் நேரமும் சுத்தம் செய்த பிறகு செய்ய வேண்டிய வீட்டு பணி நேரமும் இரண்டுமே குறையும். ஒரே ஒரு நிமிடத்தில் ஃபேன் ஜொலிக்கும் அளவுக்கு சுத்தமாகிவிடும். இந்த ட்ரிக்கை பயன்படுத்தியவர்கள் அனைவரும் இதை கண்ட பிறகு பழைய முறைக்கு திரும்பவே மாட்டோம் என்று சொல்லும் அளவுக்கு இது எளிதானதும் பயனுள்ளமானது. வீட்டு வேலை அதிகமாக இருக்கும் பெண்களுக்கும் தனியாக வாழும் ஆண்களுக்கும் வயதானவர்களுக்கும் இது ஒரு பெரிய உதவி. தினசரி பயன்படுத்தும் ஒரு சாதாரண பில்லோ கவர் வீட்டில் பெரிய சுத்தம் செய்யும் ரகசிய ஆயுதமா மாறிவிடும் என்பதே இந்த செய்தியின் வியப்பு.